ஐயையோ, என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே, நம்ம நிலைமை என்ன ஆகும்னு புரியலையே. இவங்க எதையோ ஒண்ணு செய்ய போறாங்க. ஆனா ஏய்
ஆமா, யார் நீ?
ஏய் நான் தாண்டா, ஏய் நான் தாண்டா,
யாரு? நான் தான்டா நான் தான்டா சொன்னாதானே தெரியும்.
நான் தாண்டா இந்தியா.
இந்தியாவா? என்ன ஒரே டென்ஷனா இருக்க?
ஏய் எனக்கு இருக்க டென்ஷன் கூட உங்களுக்கு ஏன்டா கொஞ்சம் கூட இருக்க மாட்டேங்குது?
நாங்க எதுக்கு டென்ஷன் ஆகணும்?
அது சரி, நீங்க பண்றதெல்லாம் கடைசியா நான் தானே அனுபவிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் சேர்த்து.
சரி, என்ன என்ன விஷயம்? விஷயத்த சொல்லு.
இல்லடா, எலெக்ஷன் வருதுடா. என்ன ஆமாடா, ஓட்டு போட போறீங்கடா, அதை நினைச்சு தாண்டா பயமா இருக்கு எனக்கு.
ஆமா, ஓட்டு போட போறேன். உனக்கு என்னடா பயம்?
நீங்க நீங்க மாட்டு குத்திட்டு போய் அதுக்கப்புறம் என்னைய கத்த வச்சு அடிக்கிறாங்கடா.
சரி, இப்ப என்ன விஷயம்? மேட்ருக்கு வா.
மேட்டு ஒண்ணு இல்லடா, அதான்டா எப்படி ஆக போகுது என்ன ஆக போகுது எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது, பயமா வேற இருக்கு.
என்ன பயம்?
யாரு வர போறான்னு தெரியலடா, அதான்டா பயமா இருக்கு.
அதுதானே விஷயம்.
அதுதான்டா பயமா நடக்குதுடா உள்ளுக்குள்ள.
சரி சரி, ஓகே. உனக்கு யார் வரணும்னு நீ நினைக்கிற?
என்னைய கேட்டா எல்லாத்தையும் முடிவு பண்றாங்க, நீங்களா ஒண்ணு செஞ்சு விட்டுறீங்க, அதுக்கப்புறம் அவங்க என்னைய வச்சு செய்யறாங்க. நல்ல பண்றது என்னைய பத்து வருஷமா பத்து எவனாச்சும் வந்து
சரி சரி, பதறாத பதறாத. சரி, இந்த அஞ்சு வருஷத்துக்கு யார் வரணும் நீயே சொல்லு.
அது நான் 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 சொல்ல அதுக்கு சண்டை போட்டுக்கிறேன், நீங்க போங்க.
சரி, ஓகே. நம்ம காங்கிரஸ் ராகுல் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவ?
என்ன கேட்ட?
காங்கிரஸ் கட்சியில ராகுல் வந்துட்டா என்னப்பா பண்ணுவ?
கனவிலும் நினைக்கல காலந்தா மாறுதோ, கை சின்னம் ஜெயிச்சுட்டா ரத்தம் தான் ஊறுது.
அடடா அடடா, ஓ ஆ, என்ன ரொம்ப குஷியா?
ஆமாண்டா, கல்யாண வீட்டுல எவனாச்சும் கண்ணை கசக்கி நிப்பானாடா?
கரெக்ட் கரெக்ட்.
யோசிச்சு பாரு, அவ்வளவு சந்தோஷம் தான் உள்ளுக்குள்ள.
சரி, தாமரை மோடிஜி வந்துட்டா என்ன தொங்கிருச்சு?
ஏண்டா ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களாடா?
ஒருவேளை வந்துட்டா சொல்லு.
ஏண்டா நீ வேற பயமுறுத்துற. அதே பாட்டுதான் அடுத்த லைன்.
என்ன?
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.
ஓஹோ, ஆஹா, ஏன் சோகமாயிட்ட?
ஏழு வீட்டுல எவனாவது சிரிப்பானாடா? ஏடா
சரி சரி, நீ உயிரோட இருந்தா வந்து பாக்குறேன்.
ஏ காப்பாத்துக்கிறா, எப்படியாவது காப்பாத்துக்கிறா.
வரட்டா? வர வர வர.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயா மோடி மூணாவது முறையா பிரதமர் ஆகணும். அப்படி அவர் பிரதமர் ஆயிட்டார்னா அது நம்ம நாட்டுக்கே யோகம், நம்மளையெல்லாம் எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிடுவாரு அப்படின்னு ஒரு பக்கம் பயங்கரமா கூஸ் பம்ப்ஸ்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு முறை ஐயா மோடி போய் அங்கே உட்கார்ந்துட்டாரு, அது நமக்கு யோகம் இல்லை, நாட்டுக்கே பெரிய சோகம், நாட்டுக்கு நம்மெல்லாம் பண்ற துரோகம், நம்மளை எவனாலையும் காப்பாற்ற முடியாது இதுக்கப்புறம். அதெல்லாம் பாதாளத்துக்கு நம்ம ஆல்ரெடி என்னமோ பெருசா தாமுன்னு உட்கார்ந்து ஜம்முன்னு இருக்கிற மாதிரி தான் ஆல்ரெடி பாதாளத்துல தான் இருக்கோம். அதை மேற்கொண்டு இன்னும் ஆழமா உள்ள இறக்கி கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. இந்தியாவை எவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு இன்னொரு பக்கம் பயங்கரமா உணர்ச்சி பூர்வமா. இதுக்கு இடையில நிர்மலா சீதாராமன் அம்மையார் இருக்காங்க இல்லைங்க, அவங்களோட வீட்டிலேருந்து ஒரு குரல், அதாவது வீட்டுக்காரர்கிட்டேருந்து ஒரு குரல் வெளியில வந்திருக்கு. இன்னும் ஒரு முறை ஐயா மோடி பிரதமர் ஆயிட்டால், இன்னும் ஒரு முறை இந்தியா சந்திக்கிற கடைசி தேர்தல், இந்தியாவே பார்க்கிற கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். இந்தியாவில் பார்க்கிற கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். இதுக்கப்புறம் தேர்தல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு இங்கே இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி நடக்காது. இந்த சர்வாதிகார நாட்டில எல்லாம் நடக்கு இல்லைங்களா, பார்த்துருப்பாங்களா, இவன் நமக்கு ஓட்டு போடல, பக்கத்துலேயே இருந்து பார்ப்பாங்க, இவன் ஓட்டு போறான்னா அதையும் கொண்டு ஓட்டு போறான், ஒழுங்கா ஓட்டு போறான்னு பார்க்கறது இல்லை, உனக்கு ஓட்டு போறானா இல்லையா, ஓட்டு போடலன்னா அவனை தூக்கி உள்ளே போட்டுரு. எலெக்ஷன்றதே கான்செப்ட்ன்றதே நாசமாக போயிடும். அதுக்கப்புறம் இந்தியாவில் இப்போதைக்கு ரொம்ப பிரச்சனைக்குரிய மாநிலங்களா ரெண்டு மாநிலங்கள், ஒன்று லடாக்கு, இன்னொன்று மணிப்பூர். இந்த லடாக்கு மணிப்பூர் மாதிரி இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஆகும். எந்தெந்த இடத்துல எல்லாம் பாஜக உள்ள நுழைய முடியாம ரொம்ப முண்டி போராடிக்கிட்டு இருக்கோ இத்தனை வருஷமா, அத்தனை ஸ்டேட்லையும் அநியாயம் தலை விரிச்சு ஆடு, அவங்க இஷ்டத்துக்கு ஆடுவாங்க. உங்களை காப்பாத்துறதுக்கு எவனாலையும் வர முடியாது. அந்த மாநில அரசு அது வந்து ஒரு சும்மா வேடிக்கை பார்க்குற அரசாதான் ஆக்கி வச்சிருப்பாங்க. வேடிக்கை பார்க்குற அரசாதான் ஆக்கி வச்சிருப்பாங்க. அந்த அரசு உங்களை காப்பாற்ற முடியாம திணறும் அவங்க பண்றதை. ஏன்னா இங்க உள்ளவங்க நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்க ஏதாவது தப்பு பண்ணா ஸ்டேட்ல இருக்கிறவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, ஸ்டேட்ல இருக்கவங்க ஏதாவது தப்பு பண்ணா மேல சென்ட்ரல்ல இருக்கிறவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனா அந்த தப்பை பண்ண சொல்றதே சென்ட்ரல்ல தான். என்ன வேணாலும் பண்ணு, எது வேணாலும் பண்ணு, எனக்கு அந்த இடத்துல கேட்டை ஓப்பன் பண்ணி விடணும், அதுக்கு நீ எவ்வளவு தூரம் வேணாலும் இறங்கி பண்ணு, உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
அவங்க நம்ம காலில் வந்து விழுகணும், ஐயா எங்களை காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம காலில் வந்து விழுகணும், கதறணும், கெஞ்சணும். போதும், இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாது, நீங்கள் சொல்கிறபடி நாங்கள் கேட்குறோம். அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டையும் ஆக்கிடுவாங்க. இது அவரோட ஸ்டேட்மெண்ட் சார், நம்மளோட ஸ்டேட்மெண்ட் கிடையாது, அவரோட ஸ்டேட்மெண்ட். அவரை பற்றி அதான் இது அவர் சொல்லி தான் நமக்கு இதெல்லாம் தெரியணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இது வந்து நாட்டு, அதான் நம்மளை மாதிரி மக்களுக்கு, நாட்டில் உள்ளவங்களுக்கு இல்லை, ஒட்டுமொத்த நாட்டுக்குமே இது கேடு. இன்னொரு முறை, ஏன்னா இதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வரும்போது தான், அதான் அந்த நாட்டோட அதிபர்கள், அந்த நாட்டோட பிரதிநிதிகள் இங்கே வர்றப்ப நம்ம பிரச்சனை பற்றி எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அழகாக கவர் பண்ணி மேனேஜ் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, இதுதான் இந்தியா. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ள நாட்டுக்குள்ள இருக்கிற நம்மக்கிட்டயே நடக்கிறது என்ன, நமக்கு நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, ஒரிஜினலாகவே உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத எவனுமே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். உண்மையை சொல்றவனை அவனை சொல்ல விடாம அடைச்சு உள்ள தூக்கி போட்டுறான். சொல்ல விடாம அடைச்சு உள்ள தூக்கி போட்டுறான். நமக்கு கடைசி வரைக்கும் எதுவுமே தெரியாது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி காட்டுறதும் அவங்க பேசுறது கேட்கறது மட்டும்தான் நம்ம காதுல விழுகணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் நம்ம கிட்ட காட்டுறாங்க. மற்றபடி வேற எதுவும் தப்பி தவறி வெளியில வந்துருச்சுன்னா அதை எவனுமே அப்படியே திருப்பி போட்டுறது, ஒத்துக்கிறதுலாம் கிடையாது. அதை பத்தி பேசினா தானே அது பிரச்சனையா வெளியில வரும். ஒருவேளை ஐயா மோடி மறுபடியும் இந்தியாவோட பிரதமர் ஆயிட்டான், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு எல்லாருக்கும் இப்போ ஒரு டவுட் வந்திருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல எவனாச்சும் ஒருத்தர் லேண்டு வாங்கினா அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது இந்தியாவிலையா சீனாவிலையா? சொல்ல முடியாது. எங்க அந்த நேரத்துக்கு அந்த இடம் யார்கிட்ட இருக்கு அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்கப்பா. ஐயா சொல்லுவார்ல, நான் இருக்கிற வரைக்கும் ஒரு புடி மண்ணை கூட அள்ள முடியாதுன்ட்டு. அவங்க மலை மலையா அள்ளி போயிட்டு இருக்காங்க சார். புடி மண்ணெல்லாம் கிடையாது, அவங்க கிலோமீட்டர் கணக்குல உள்ள வந்துட்டு உட்கார்ந்துட்டாங்க. ஆனா இதை யாருமே வெளியில சொல்றதுக்கு முடியல. சொன்னாலும் அதை வெளியில எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு முன்னாடியே மூடி மறைச்சிடுறாங்க. ஆளை ஏதாச்சும் ஒன்று சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஒருவேளை ஐயா மோடி மறுபடியும் ஜெயிச்சுட்டான், மறுபடியும் போய் பாஜக மேல உட்கார்ந்துட்டான். உறுப்பினர் கார்டு வச்சிருக்க ஒவ்வொருத்தனும் ஊருக்குள்ள கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பான். உறுப்பினர் கார்டு வச்சிருக்க ஒவ்வொருத்தனும் ஊருக்குள்ள எவ்வளவு அராஜகம் பண்ண முடியுமோ அவ்வளவு அராஜகம் பண்ணுவாங்க. Very simple. இப்ப எதுக்கு இவ்வளவு பேரை பின்னாடி திரியிறாங்கன்றீங்க? பேலன்ஸ் இருக்கிறவனை போட்டு பாடுபடுத்துறதுக்கு தான். அந்த அதிகாரம் அவங்க கைக்கு வரணும்னா இவங்க அதிகாரத்துல போய் அவங்க உட்காரணும், அவுத்து விட்டுருவாங்க. எவ்வளோ பேர் கண்ணுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் தப்பை பண்ணிட்டு தாராளமா வெளியில சுத்தி திரியிறாங்க.
அதான் சின்ன சந்தேகம் வந்தாலே தூக்கி உள்ள போடுற கவர்மெண்ட்டு சாட்சியோடு இருக்கிறவங்கள சட்டையே பண்றது கிடையாது. சாட்சியோடு இருக்கிறவங்கள அவங்கள என்ன பண்றது நினைச்சு பாரு. இப்பதான் யார் இவங்கெல்லாம் மேலே வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு புரியுதா புரியலையா? நம்மளை மாதிரி கீழே அடித்தட்டுல உட்கார்ந்துருக்கோம் பார்த்தீங்களா? அவன் எவ்வளவு தட்டுனாலும் கொஞ்சம் கூட அசராம மேலே அப்படியே ஜிம்முன்னு உட்கார்ந்துருக்காங்கல்ல. நம்ம பிரச்சனையை பத்தி கண்டுக்கவே கண்டுக்க. ஆனா வெளியில போய் கேட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஏழை தாயின் மகன், எனக்கு ஏழை அடித்தட்டு மக்களோட பிரச்சனை என்னன்றது புரியும். அவனுக்கு பிரச்சனையே நீங்க தான், ஐ மீன் நீங்க கொண்டு வர்றது அப்படின்றது எப்படி புரியாம இருக்கும் உங்களுக்கு? ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருவேளை அவங்க நினைச்ச மாதிரி மறுபடியும் போய் ஐயா உட்காந்துட்டு அந்த கட்சிக்கு வேண்டப்பட்டவங்களை எல்லா ஆணையத்திலையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வைங்க. இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்தது தான் எல்லா மாநிலத்திலையும் நடக்கும். ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்கள காலில் விழுந்து தண்டனைலாம் கிடையாது, கேஸை எடுத்துக்கங்க அப்படின்னு பண்றதுக்கு அவங்களுக்கு நாம வந்து கெஞ்சி கூத்தாடி வர வைக்கணும். கெஞ்சி கூத்தாடி பொம்பளை புள்ளையில பொம்மையா கூட மதிக்க மாட்டாங்க, இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுவாங்க. என்ன வேணாலும் பண்ணிக்கிற சார், என்ன வேணாலும் பண்ணிக்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உன்னோட பார்ட்டிசிபே உன்னோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருக்கு அந்த அளவுக்கு உனக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அப்படித்தானே பண்ணாங்க. விவசாயத்தை பத்தி நல்ல வாய்கிலேயே பேசுவாங்கல்ல, அந்த விவசாயம் இல்லாமலே போயிடுன்ற. ஏன்னா விவசாயி இருந்தா தானே அடுத்த கட்ட விவசாயத்துக்கு போக முடியும். எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, என்னடா பெரிய விவசாயம், நமக்கு தான் இந்த பாருங்க இண்டஸ்ட்ரி இருக்கு, சம்பளம் இருக்கு, உனக்கு வாழ்வாதாரத்தை நான் இது பண்ணி தரேன், நீங்க ஏன் அதுக்கெல்லாம் கவலைப்படுறீங்க சார்? நமக்கெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சது, நம்ம எந்த ஒரு அரசியலையும் ரொம்ப டீப்பாக போய் நம்ம பார்க்கறது கிடையாது. ஒன்றும் இல்லை, ஜிஎஸ்டி மாதிரி இந்த இவர் சொல்லுவாப்புல, விஎஸ்டி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன்று வரி, ஓஎஸ்டி ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வரி, அதுக்கப்புறம் பிஎஸ்டி பாத்ரூம் போகிறதுக்கு வரி, எல்லாத்துக்கும் போடுவாங்க சார். நம்ம எதையுமே எங்கேயுமே யார் அதான் அவங்கள நம்ம இஷ்டத்துக்கு என்னென்ன பிடிச்சி புளிய முடியுமோ வெளியில பார்க்கறதுக்கு வேணா ஐயா மோடிய பெரிய பாகுபலி ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போயிருக்கலாம். உண்மை அதுதான். ஒரு வீராதி வீர சூராதி சூர, அதாவது இந்த இது உலகம் இது வரைக்கும் பார்த்துறாத ஒப்பற்ற ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியில எவ்வளவு வேணாலும் எழுதலாம். ஆனா அவர் பண்ணதுல எவ்வளவு பேர் அழுதுகிட்டு செத்து போயிருக்காங்க, எவ்வளவு மோசமான முடிவுகளை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம எந்த ஒரு முன் யோசனையும் இல்லாம எவ்வளவு தூரம் இறங்கி பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நாட்டை மொழி வாரியா பிரிச்சிருவாங்க சார்.
அதாவது இந்தி அந்த இந்த இது சொல்லுவாங்க இல்லை, எஜுகேஷன் பாலிசி, மூ அந்த மும்மொழி கொள்கை, அதை கொண்டாந்து மூக்குக்கு முன்னாடி நீட்டுவாங்க. மோந்து பாரு, முடியலையா மூச்சடைச்சு செத்து போம்பாங்க. இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இவங்க உட்கார்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் அழகா எல்லா இடத்துலையும் செட் பண்ணிப்பாங்க. இப்போ முத கொண்டு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், ஹையர் ஆஃபீஸர்ஸ் அத்தனை பேர் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான் நடக்கும், அதன்படி தான் நடக்கும். அதை தாண்டி மேலே போச்சுன்னா எவனையும் அங்கே இருக்க விடுறதே கிடையாது. ஜஸ்ட் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிஏஜி, அந்த கேஸ் ஃபைல் அவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த டைரக்டர் என்ன ஆனான்னு யாருக்கா தெரியுமா? ஏன் அது மேலே ஆக்ஷன் எடுக்கலை? ஏன் அது மேலே ஏன் அந்த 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 விஷயத்தை பற்றி எவனுமே பேசலையே, கவரேஜே பண்ணலையே, மொத்த மீடியாவும் ஊற்றி மூடிட்டாங்களே சார். எவ்வளவு கேஸு, எவ்வளவு சித்திர பப்ளிக்காக ஒரு பதவியில் இருக்க மனுஷன் என் கூட படுக்க வாண்டார் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கே இந்த நிலைமைன்னா சாதாரண நம்மளை மாதிரி காமன் பீப்புளோட நிலைமையை நினச்சி பாரு. நம்மளாம் கத்துனாலுமே கேட்காது சார். அவங்கெல்லாம் கத்துனா கூட கேட்க, நம்மளாம் கத்துனாலே கேட்காது. ஆனால் நம்ம எவ்வளவோ இது வரைக்கும் கத்திருக்கோம், எங்களால் முடியலை, இதுக்கு மேலே எங்களை போட்டு திணிக்காதீங்க. ஆனால் இது அத்தனையும் மீறி அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ இன்னொரு அஞ்சு வருஷம் அவர் இருந்தால் அத்திப்பட்டி தான் இந்தியா, வேற எதுவும் இல்லை. இல்லை, இதெல்லாம் வந்து வெளியில் பேசிக்கிறது. பட் இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஐயா மறுபடியும் வரணுமா? ஐயா வந்தால் மட்டும்தான் கூணு விழுந்த இந்தியாவை மறுபடியும் வந்து கம்பீரமாக நிமிர்ந்து நிற்க வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றதை நீங்கள் சொல்லலாம். நன்றி.